Sirakadikka Aasai சீரியலில் அறிமுகமாகிற நடிகை K.R.Vijaya Muthu Meena காரணம் இல்லாமையா இந்த விஷயத்த பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா நடிகை வடிவுக்கரசி அண்ட் K.R.Vijaya கலந்துக்கிட்ட ஃபோட்டோக்கள் இணையத்தில் வெளியாகி பயங்கர பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. அதே நேரத்தில் அவங்க எதுக்காக இந்த சீரியலில் அறிமுகமாகி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலுமே வெளியாகி இருக்குது. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்துவோட பாட்டியோட பிறந்தநாள் கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஸோ 80வது பிறந்த நாளில் தனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு யார் பரிசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா நாச்சியார் பாட்டியுமே சொல்லியிருக்கிறாங்க. இதனால் வீட்டில் எல்லாருமே என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற யோசனையில் இருக்கிறாங்க. மனோஜ் அண்ட் Rohini சின்ன வயசில் பாட்டியோட நவரத்ன மாலை தொலைஞ்சு போயிட்டதுனால பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. அதனால் இப்போ ஒரு நவரத்ன மாலை வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணியிருக்கிறாங்க. விஜயா தன்னுடைய ஃப்ரெண்டு பார்வதியோட வீட்டில் இருக்கிற டிவியை கொண்டு வந்து அதை கிஃப்டாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் போட்டிருக்கிறாங்க. அதே போல் ஸ்ருதியுமே தன்னோட பங்குக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா பிளானில் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் முத்து அண்ட் மீனா என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் மக்கள்கிட்ட இருக்குது. ஏற்கனவே மீனாவோட நகைகளை கொடுத்து பாட்டிக்கு ரெட்டவடை சங்கிலி தங்கத்தில் வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்த நிலையில மீனாவுடைய நகைகள் கவரிங் நகைகளாக மாறி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோபத்தில் இருக்கிறாரு. இதனால் முத்து வீட்டை விட்டு வெளியவும் போகிறாரு. ஆனால் வெளியே போன முத்து குடிச்சிட்டு வர போகிறாரா, அப்படி இல்லைனா எதனா ஸ்பெஷல் கிஃப்ட் கொண்டுட்டு வர போகிறாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் குடும்பத்தினர்கள் இருக்கிறாங்க. அதே போல் ரசிகர்களுமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவனை இந்த சீரியலில் மனோஜா நடிக்கிற ஸ்ரீதேவா பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோவில் நடிகை K.R.Vijaya and நடிகை வடிவுக்கரசி இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவை பகிர்ந்த ஸ்ரீதேவா, என்னுடைய பள்ளி பருவத்தில் பல முறை என்னோட அம்மாவோட சேர்ந்து நல்ல நேரம் திரைப்படம், ஜீம்பூம்பா, பட்டணத்தில் பூதம் இந்த மாதிரியான திரைப்படங்களை நான் பல முறை பார்த்துருக்கேன். அந்த திரைப்படத்தில் கதாநாயகி நடிகை K.R.Vijaya அவர்கள் நம்மளுடைய சிறகடிக்க ஆசை படப்பிடிப்பு தளத்தில் இன்னைக்கு நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் வருகை தந்தாங்க. அவங்கள நேரில் சந்தித்த நிமிஷம் என்னுடைய மனசுக்கு பயங்கர மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி வாழ்வில் மென்மேலும் உயர்நிலை அடையணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய இனிப்பான வாழ்த்துக்களை நான் பரிசாக பெற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஃபோட்டோக்கள் தான் இப்போ இணையத்தில் அதிகமாகவே பகிரப்பட்டுட்டு வருது. அதை பார்த்ததும் ரசிகர்கள் இது முத்து அண்ட் மீனா கொடுக்குற ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியாவும் கமெண்ட்டில் வந்துட்டு கேட்டுட்ருக்குறாங்க. அதுக்கு ஸ்ரீதேவா பார்த்தீங்கன்னா அப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனால் அப்படி நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியாவும் பதில் கொடுத்துருக்கிறாரு. இதனால் இது முத்து அண்ட் மீனா கொடுத்த கிஃப்ட் இல்லை அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரியுது. ஆனால் நாச்சியார் பாட்டியினுடைய பிறந்த நாளுக்கு சிறப்பு விருந்தினராக வடிவுக்கரசி அண்ட் K.R.Vijaya வர இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியுது. ஆனாலும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன கெஸ் ஆச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.